சாய்ராம் வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்மளுடைய தங்கை வந்து இன்னைக்கு ஜெர்மனி கிளம்புறாங்க. என்ன சொல்கிறாங்க, இனிமேல் அவங்க பணி என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றத சொல்லுவாங்க, கேளுங்க. சாய்ராம் சொல்லுவா.
வணக்கம் அன்பு மக்களே, நான் ஜெர்மனிலிருந்து ரிஷாந்தி. நாங்கள் வந்து இப்போ இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. ஃபெமினைன் சானிடேட் நேப்பின் கோமதி மேமோட நேப்பின்ட வாகை சூடவ குளோபல் பிஸ்னஸ் கனெக்ட் ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தேன். நான் எனக்கு வந்து சிங்கப்பெண் அவார்ட் கிடைச்சது. இப்போ இது குளோபலாக ஜெர்மன் யூரோப் ஃபுல்லாக கொண்டுட்டு போக போகிறேன். அதை விட வந்து Sakthi roots of health and yoga, meditation, reiki healing எல்லாம் செய்கிறதுக்கு இன்றைக்கு வந்து நஞ்சில்லா உலகை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில் வந்து அசோக் சார் வந்து ஒரு ஈவெண்ட் செய்கிறாங்க. அதுக்காகத்தான் நாங்கள் இப்போ திருவண்ணாமலைக்கு வந்தோம். திருவண்ணாமலையில் வந்து ஈசனை வடிவ கும்பிட்டோம். ரமணர் ஐயா ஆசிரமத்துக்கும் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வேண்டிட்டு இப்போ ஈவெண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம் மக்களே.
போயிட்டு நைட்டுக்கு எங்கே கிளம்புறீங்க?
நைட்டுக்கு நான் ஜெர்மனுக்கு போயிடுவேன். ஜெர்மனில் போயிட்டு Sakthi roots of health, AS foundation, feminine, அதுக்குள்ள யோகா, மெடிடேஷன், ரேக்கி ஹீலிங், அதோட மில்லட் ப்ரொடக்ட்டுகள். அது வந்து ஒரு சென்டர், சக்தி சென்டர்ன்னு இருக்கும். அது வந்து முதல்ல ஃப்ராங்க்ஃபோர்ட்டில், பேருந்து வந்து ஹம் அண்ட இடத்துல, பேருந்து சுவிஸ்லேயும் லண்டன்லேயும் செய்கிறதுக்கு இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். மற்றதெல்லாம் ஈசன் பார்த்துக்கொள்ளுவார். ஈசனும் பாபாவும் பார்த்துட்டு இருப்பார் மக்களே.
பாருங்க, நம்ம தங்கை வந்து வெற்றிகரமாக அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ கிளம்புறாங்க. நைட்டு வந்து ஜெர்மனி கிளம்புறாங்க. தங்கையும் நானும் விடை பெறுகிறோம். சரிங்களா? தங்கை கூட இருந்த வேலையை முடிஞ்சிட்டு இனிமேல் நம்ம கம்பெனி வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நிறைய நாள் நான் வீடியோவில் வரல, இனிமேல் வருவேன். கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு வருவேன். அப்புறம் எப்பயும் கேட்குறது தான் உங்ககிட்ட கேட்குறேன். எனக்கு உங்கள் அன்பு ஆதரவு கொடுக்குற மாதிரி என்னுடைய தங்கைக்கும் அன்பு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். பாருங்க, தங்கைக்கிட்ட எப்பயுமே வந்து ரொம்ப நிறைய அன்பு நிறைஞ்சிருக்குது அவங்கக்கிட்ட. அதான் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு கூட சொன்னேன். ஒரு மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, ஒருத்தர் மேலே தான் ஒரு ஒரு யாரோ ஒருத்தவங்க தேவைக்கு அப்படி ஒரு அன்பு வைப்பாங்க. அந்த மாதிரி இல்லை. அவங்களுக்கு வந்து எல்லா ஜீவங்களும் எல்லாருமே ஒரே மாதிரி தான்.
சொல்லு.
இதில் ஏழை பணக்காரர்கள் அப்படின்றது எதுவும் கிடையாது. சொல்லுங்க.
மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட பாட்டன் பூட்டன் எல்லாருமே 90, 80, 100 வயது வரையும் இருந்தவங்க. ஆனால் இப்போ பார்த்தா சின்ன பசங்க, எங்களுக்கு அடுத்த ஜெனரேஷனையும் வந்து ஹார்ட் அட்டாக், 40 வயதில் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த் இஷ்யூவால் இறக்குறாங்க. அது தாய் தகப்பன் இருக்கையிலேயே பிள்ளைங்க இறக்குறாங்க. அது வந்து ஹெல்த், அந்த கெமிக்கல் கலந்த உணவுகளை சாப்பிட்டு தான் மக்கள் இப்படி வர்றாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் தாய்மார்கள் எமது அடுத்த ஜெனரேஷனை வந்து நாங்கள் காப்பாற்றணுன்றதுக்காகத்தான் நான், ரேவதி அக்கா, கோமதி மேம் எல்லாருமே ஒரு பெண்களாய் சேர்ந்து தாயாய் சேர்ந்து பூமாதேவி சொல்லுவாங்க, தாய்நாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ தாய்மையாக நாங்கள் எங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷனை காப்பாற்றணுன்றதுக்காகவே ஓடிட்டு இருக்கிறோம் மக்களே. நன்றி.
அதே தான் நம்ம வந்து உற்பத்தி பண்ணுற பொருள் அந்த மாதிரி தான். ரெண்டாவது வந்து பணம் சம்பாதிக்கிறத தாண்டி நேச்சுரலாக கொடுக்க போகிறோம். எங்களுக்கு லாபமும் தேவை தான். ஏன்னா பொருள் வாங்கணும், சம்பளம் கொடுக்கணும், அதுக்கெல்லாம் தேவை. அதை தாண்டி சுத்தமாக கெமிக்கலே இல்லாத பொருள் ப்ராடக்ட்டு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். எல்லாருதும் எல்லாம் செய்கிறது எல்லாரும் கொடுக்கறது தான் நானும் கொடுப்பேன். ஆனால் அதில் என்ன நீங்கள் ஸ்பெஷலாக கொடுக்க போகிறீங்கன்னா, மக்கள் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும். நைட்டு நம்ம இன்னைக்கு வந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்து 100 வயசு தாத்தா வரைக்கும் சாப்பிட்ற பொருள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். அவங்க சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி எழுந்திரிக்கணும். மெயின் வந்து நிறைய வீடியோவுக்கு வரலை, நிறைய வேலை போய்கிட்டு இருக்குது. ஒரு தம்பி வந்தாங்க ஹோட்டலுக்கு. அப்போ வந்து அவங்க டிரைவர், கண்டக்டர், பஸ் ஸ்டாண்டுன்றதால வருவாங்க. சாப்பிட்டுட்டு சொன்னாங்க, நான் கொஞ்சம் வேலை இருந்ததுனால கடை வைக்கல. அப்போ வந்து சொன்னாங்க, அக்கா நீங்கள் கடை வைக்கல, நாங்கள் எந்த ஹோட்டல்லையும் சாப்பிடல அப்படின்னாங்க. ஏன்னு கேட்டேன். உங்கள் கடையில் சாப்பிட்றது வந்து எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, செரிமானம் ஆகுது, நல்லா இருக்குது, ஜீரணம் ஆகுது. நாங்கள் மற்ற ஹோட்டலில் சாப்பிட்டா அந்த ப்ராப்ளம் வருது, எங்களால் சாப்பாடு செரிமானம் ஆக மாட்டேங்குதுக்கா, அதனால சாப்பிடல அப்படின்னு சொன்னாங்க. மெயின் வந்து நான் சொன்னது தான் என்னன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு அன்னதானம் போட்டுட்டு இருந்தேன். அப்போ எங்கள் கம்பெனி நல்லா சூப்பராக போச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு சின்ன லெவலில் வந்து ஒரு சாப்பாடு ஹோட்டலில் ஆரம்பித்தேன். கண்டிப்பாக அதை வந்து அது சாப்பாடு இன்னமும் 60 ரூபான்னு தான் கொடுத்துட்டு இருக்கேன். அது ஒரு அன்னதானம் மாதிரி தான் நான் செய்கிறேன், பணம் இருந்தாலும் இல்லைனாலும். கண்டிப்பாக அடுத்து அந்த அன்னதானன்ற அந்த ஹோட்டல் ஆரம்பித்த பிறகு என்னுடைய கம்பெனி வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் சொல்லுவேன், இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், அது வேணும், இது வேணும், இப்போ எதுவுமே இல்லை. கண்டிப்பாக நம்ம அடுத்த கட்டத்துக்கு பாபா என்னை கொண்டு போயிட்டுருக்காரு. அப்புறம் மெயினாக வந்து என்னுடைய தங்கை வந்து நம்மளை மாதிரி வந்து நேச்சுரலாக எல்லாமே செய்ய பயங்கர போராட்டம். பார்க்க அப்படி நினைக்காதீங்க, லேசாக இருக்காங்க அப்படின்னு அவங்க பயங்கர போராட்டம்.
இந்த போராட்டம் எல்லாமே இதில் வந்து ஃபெமினைனை யூரோப் குளோபலாக கொண்டுட்டு போகிறதோ இல்லை மக்களுக்கு மில்லட் ப்ரொடக்டோ சாய் ரூட்ஸ் ஆஃப் ஹெல்த்தா அதில் வேற ஒரு பங்கு வந்து நான் இலங்கை பெண்.
சரிங்களா?
இலங்கையில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, போர் நடந்தது. அந்த டைமில் தான் நான் ஜெர்மனுக்கு போனேன். ஸோ இப்போவும் வந்து ஹஸ்பண்டு மகன்களை இழந்த தாய்மார்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் முதல்ல வந்து எங்களோட சாயப்பா சொல்கிற மாதிரி தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். அது வந்து திருகோணமலையில் தயால சாய் பாபா கோயிலில் நாங்கள் இப்போ அதுகள் செய்துட்டு இருக்கிறோம். வருங்காலத்தில் கஷ்டப்பட்ட பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கு சாய் சக்தி ஃபவுண்டேஷன் என்று வச்சிருக்கிறேன். அது முழுக்க முழுக்க பெண்களுக்கானது. ஸோ அதில் சுய தொழில் செய்கிற பெண்களும் மற்றும் படிக்க இருக்கும் இலங்கை பெண்களுக்கும் ஆதரிப்பது எமது நோக்கமாகும்.
அது வந்து சொல்லப்போனால் ஜெர்மனிலேருந்து வந்திருக்காங்க, ட்ராவல் பண்ணுறாங்க. நாங்கள் 10 நாளாக வந்து ட்ராவல் பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு தனி பெண்மணியாக அங்கேருந்து ஜெர்மனிலேருந்து வந்து அவங்க நிறைய வேலை, ஆஃபீஸ் வேலை, அது இதுன்னு சுற்றுறது, நிறைய ரொம்ப டயர்ட் ஆகிறது, ரொம்ப கஷ்டம் அதெல்லாம். அதெல்லாமே என்னோடய தங்கைக்கு வந்து ஃபெமினைனில் சிங்க பெண்ணுன்னு அவார்டு கொடுத்துருக்காங்க. அந்த அவார்டை பெறுறதுக்கு உண்மையிலே தகுதி பெற்றவர் என்னோட தங்கைன்னு சொல்கிறேன் நான். ஏன்னா ஒரு புனிதமான ஆத்மா, சரிங்களா? ரொம்ப நாள் கழிச்சு வீடியோவில் வர உங்களுக்கே தெரியும், எதை பேசுகிறாலும் உண்மையை பேசுகிறேன்னு உண்மையை தான் சொல்கிறேன். அதுக்கு வந்து 100% வந்து மார்க் போடலாம். என்னோட தங்கை வந்து ஜெர்மனியில் வந்து அங்கேருந்து வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்காக கிடையாது, அது சுயநலத்துக்காக கிடையாது, எல்லா மக்களுமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து. ஏன்னா வெற்றின்றது அவ்வளோ லேசாக கிடைச்சிடாது இல்லைங்களா? வெற்றின்றது நம்ம கைக்கு வர ரொம்ப கஷ்டப்படணும். அந்த மாதிரி தான் அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஓம் சைராம், ஜெய் சைராம். மெயினாக தங்கைக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.